மீன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள புதியதாக ஒரு உறவு, ஒரு நட்பு கட்டாயம் உங்க வாழ்க்கையில வரப்போறாங்க. இதை உங்களால தவிர்க்கவே முடியாது. புதிய நபர் உங்க வாழ்க்கையில வர்றத கண்டிப்பா இந்த வருஷத்துல நல்லதா இருக்குமா கெட்டதா இருக்குமா அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல முழுமையா பாக்குறோம். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்குங்க. மீனராசி அன்பர்களே, நீங்க உறவுகள்ல உங்களுக்கு நிறைய பேர் விரிசல் ஏற்படுத்திட்டாங்க. இந்த உறவுகள்ல விரிசல் வந்து செல் அரிக்கிற மாதிரி நீங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டீங்க. உங்க வாழ்க்கையில தினமும் பிரச்சனையை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, உங்க வாழ்க்கையில உறவுகளால நீங்க ரொம்பவே நொறுங்கி போயிருக்கீங்க. வேலை செய்யற இடமா இருக்கட்டும், இல்ல உங்களுடைய நண்பர்களா இருக்கட்டும், உறவினர்களா இருக்கட்டும், உங்களுக்கு சொல்ற அமைப்புல பார்த்தோம்னா நிறைய பிரச்சனையை உங்களுக்கு கொடுத்திருப்பாங்க. ஏன்னா மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களை ஈஸியா எல்லாருமே ஏமாத்திடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு இந்த பிரச்சனையால என்ன ஆயிருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வித்தியாசமான நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. சரி, கணவன் மனைவின்னு எடுத்துக்கிட்டா கூட அதுலயுமே பிரச்சனை வந்து இருக்கும். இருபது வயசா இருந்தாலும் சரி, அறுபது வயசா இருந்தாலும் சரி, நாற்பது வயசா இருந்தாலுமே சரி, பிரச்சனை அப்படின்றது அதிகமா இருந்திருக்கும் உறவுகளால. எந்த ஒரு உறவு நம்ம எப்படி அன்பை எதிர்பார்க்கிறோமோ அதே அன்பை அந்த உறவும் நமக்கு தரணும் இல்லைங்களா? அப்படி நமக்கு தர முடியல அப்படின்னா அந்த உறவு நமக்கு காயத்தை கொடுக்கும். அதே போலதான் நீங்க எந்த உறவை தேடி இருக்கிறீங்களோ அந்த உறவு உங்களுக்கு நிறைய காயத்தை கொடுத்திருக்கும். வலி வேதனை அப்படின்றது நிறைய கொடுத்து உங்களை பேச முடியாத அளவுக்கு ஒரு இருட்டு அறையில தள்ளிடுவாங்க அப்படின்னே கூட சொல்லலாங்க. ஒவ்வொரு நாளுமே நமக்கு சாதகமா இருக்கும் அப்படின்னு மட்டுமே நினைச்சுக்கிட்டு இருக்க மீனராசி அன்பர்களே, ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு ஒரு ஏமாற்றமே அதிகமா ஏற்பட்டிருக்கும். அதுதான் பிரச்சனையான்னு பார்த்தா முதல் பிரச்சனை அப்படின்னு பார்த்தா அன்பை கொடுத்துட்டு அன்புக்காக ஏங்கிக்கிட்டே இருக்கிறது ஒண்ணு. இந்த அன்பு இல்லைன்னா நம்ம வாழ்க்கையே இல்லைன்னு நினைச்சுக்கிறீங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா அன்பால காலத்தையும் நேரடிக்கிற நேரத்தையும் வீணடிக்கிறது. எது உண்மையான அன்புன்னு தெரியாமலேயே ஐம்பது வயசு நிறைய மீனராசி அன்பர்களுக்கு முடிஞ்சே போயிடுது. இந்த ஐம்பது வயசுக்கு மேல உண்மையான அன்பை எதிர்பார்க்கும் பொழுது அதுலயுமே ஏமாற்றம் தான் வருது. அதுலயும் நியாயம் இல்லாம நம்மளுடைய ஏதோ ஒரு தேவைக்காக நம்ம கூட பழகுறாங்க பாருங்க, அது ரொம்ப ரொம்ப கஷ்டத்தையும் துயரத்தையும் ஏற்படுத்திடும். இந்த மீனராசி அன்பர்களின் இரண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்துல செவ்வாய் இருக்காரு. சோ மீனராசி அன்பர்களின் வாழ்க்கையை கெடுக்கிறது வேற யாரா இருக்க மாட்டாங்க, ஒரு பெண்ணாதான் இருப்பாங்க. சரி, ஒரு பெண் கெடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா மூன்றாம் வீடு உங்களுக்கு சுக்கிர பகவான்ங்க.
ஆசை இல்லாம இருக்குமா? ஒரு முறை இல்லை இருமுறை ஏமாந்தாலுமே கூட இவங்களுக்கு பிரச்சனை அப்படின்ற தொடர்றதுக்கு இந்த சுக்கிரன் தான் காரணமா இருக்காரு. சுக்கிரன் என்ன தெரியுமாங்க செய்வாரு? ஒவ்வொரு இடத்துலயுமே உங்களுக்கு ஆசையை தூண்டி மனசுல இந்த ஒரு உறவாவது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்காதா அப்படின்னு ஒரு ஏக்கத்தையும் ஒரு வலி வேதனையும் உருவாக்கிடுறாரு. இப்போ பன்னெண்டு வருஷம் ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க அப்படின்னா கூட அந்த உறவு கூட உங்களுக்கு என்ன செய்யும்னு பாத்தீங்கன்னா உங்களை ஏமாத்திரும். பன்னெண்டு வருஷம் உண்மையா இருந்தவங்க கடைசி நிமிடத்துல உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்திடுறாங்க. ஏன் இப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய மீனராசி அன்பர்கள் உறவுல தான் அதிகமான அவமானத்தை சந்திக்கிறாங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஒரு குதிரை எப்படி போர்வுல போய் தோக்குறது இல்லையா, வீரன் தான் தோக்குறான். அதே மாதிரிதான் மீனராசி அன்பர்கள் வேணா தோக்கலாமே தவிர அவங்களுடைய அன்பு எங்கேயுமே தோத்ததா சரித்திரமே கிடையாது. அவமானம் அப்படின்றத அதிகமா சந்திக்கிறாங்களே தவிர அவங்க கிட்ட ஒரு நியாயம் கண்டிப்பா இருக்கும். ஏதோ ஒரு நட்பு, ஏதோ ஒரு உறவு தலை சாய்ந்து அவங்க மேல படுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா அந்த நட்பும் சரி, அந்த தோள் எதிர்பார்க்கக்கூடிய உறவுமே சரி, உங்களை ரொம்ப ஏமாத்துறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சில மீனராசி அன்பர்களே, இந்த பதிவு இப்போ உங்களுக்கு எதுக்காக அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். முதல் விஷயம், இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய மீனராசி அன்பர்களின் பிரச்சனை என்னன்னா மனவியாதியா தான் இருக்கு. மன ரீதியான கஷ்டங்கள் அதிகமா உங்களுக்கு ஏற்படுத்திடுறாங்க. அது என்ன மன ரீதியான கஷ்டங்கள்னு பார்த்தோம்னா, யாருக்கு ஷேர் பண்றதுனே தெரியாம மனசுக்குள்ளேயே வெள்ளந்தியா வச்சுக்கிட்டு ஒரு தவறான முடிவு எடுக்கிறீங்க பாருங்க. அந்த தவறான முடிவு அப்படின்றது பணம் சம்பந்தப்பட்ட விஷயமா கூட இருந்திருக்கலாம், உறவு சம்பந்தப்பட்ட விஷயமா கூட இருந்திருக்கலாம். ஆனா மனசுல இருக்கிறத வெளியே சொல்ல முடியாம ஒரு தவிப்பு தவிக்கிறாங்க பாருங்க, அதுவும் ஒரு காரணமா தான் இருக்கும். இவங்களுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மீனராசி அன்பர்கள் யாருடைய சொல் பேச்சை கேட்கறதுக்குமே ஆள் இல்லை, உங்க சொல் பேச்சை கேட்கறதுக்குமே ஆள் இல்லை. அன்புக்காக நீங்க ஏங்குறீங்க. ஒரு நல்ல காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பிடிச்ச சாப்பாடு கூட உங்களால சாப்பிட முடியாம போயிடுச்சு. அப்படி நல்ல சாப்பாடு சாப்பிட்டாலுமே இன்னைக்கு நான் நல்ல சாப்பாடு சாப்பிட்டேன்னு சொல்றதுக்கு கூட இவங்களுக்கு ஆள் இல்லை. ஏன்னா இவங்களை பத்தி கேட்கறதுக்கும் இவங்களை பத்தி வேதனைப்படுறதுக்கும் உங்களை சுத்தி யாருமே இல்லை. இங்க ஆறாம் வீடு ரணரோண ருத்ரஸ்தானத்துல இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கேது. அப்போ உங்களுக்கு கேது இதுக்கு முன்னாடி ஏழாம் இடத்துல இருந்தார் இல்லைங்களா? இந்த ஏழாம் இடம் கலசரஸ்தானத்துல இருந்து நிறைய மீனராசி அன்பர்களின் திருமண வாழ்க்கை வந்து வீணா போயிருக்குன்னு கூட சொல்லலாம். ஏன் டைவர்ஸ் வரைக்கும் கூட சில பேர் போயிருப்பாங்க, சில பேர் பிரிஞ்சு போயிட்டாங்க, சில பேர் வனவாசம் கூட வாழ்றாங்கன்னு சொல்லலாம். சோ இந்த ஆறு கிட்ட வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அன்பு உங்களுக்கு ஏற்படும், ஒரு புதிய உறவு உங்க வாழ்க்கையில வரும்னு கூட சொல்லலாம். அதுவும் நீங்க யாருக்கிட்ட ரொம்ப க்ளோஸா பழகுனாலுமே பிரச்சனை அப்படின்றது வந்துருது. யாருக்கிட்டயாச்சும் போயிட்டு அட்வான்டேஜ் எடுத்து பேசுனா அது சிக்கல்ல கொண்டு போய் முடிஞ்சிருது இல்லைங்களா? அப்போ நம்ம நமக்கு பெஸ்ட்டுன்னு நினைச்சு பழகலாம்னு நினைச்சா கூட அதுலயுமே பிரச்சனை வந்துருது. சரி பேச மாட்டாங்களே, நம்மளாவது உட்காந்து பேசுவோம்னு நினைச்சா நம்மளை மதிக்காம எந்த ரூபத்திலேயாவது நம்ம ஆசைப்பட்டாலும் சரி அது நடக்கவே மாட்டேங்குது. ஏன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா ஒரே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும் மீனராசி அன்பர்களே. எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு முறைக்கு ரெண்டு முறை நீங்க யோசிச்சு செயல்படுங்க. ஏன்னா உங்களுடைய நான்காம் வீட்டு அதிபதி புதன், ஏழாம் வீட்டு அதிபதியும் புதன் தான். நீங்க யோசிச்சு முடிவு எடுத்தீங்கன்னா உறவுகள் உங்களுக்கு சாதகமா இருப்பாங்க. அப்படி யோசிக்காம முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில இதே இடத்துல இதே மாதிரி ஒரு பிரச்சனைய திரும்பவும் நீங்க அனுபவிப்பீங்க. சோ இந்த உறவை நீங்க பயன்படுத்திக்கோங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது. நீங்க என்ன நடந்தாலுமே சரிங்க, குடும்பத்துல எப்படி இருந்தாலுமே சரி, தனியா வாழ்ற மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருக்கும். என்னால செய்ய முடியும், நான் இந்த நிலைய நினைச்சாலும் என்னால செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி நீங்க ஒரு விஷயத்த செஞ்சு முடிச்சிடலாம், இந்த பிரச்சனையை சமாளிச்சிடலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அப்பதான் உங்களுக்கு ஒரு புது பிரச்சனை உருவாகுதுங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கைய உங்களுக்காகவே உங்களால வாழ முடியாது. ரெண்டாவது விஷயம், தைரியமா ஒரு முடிவெடுத்து இதை சரி பண்ணிடலாம்னு நினைச்சீங்கன்னா அப்பதான் உங்களுடைய ஹெல்த் உங்களை படுத்தும். சரி, அம்மா, தம்பி, ஆஹ் கூட வந்து வேலை பாக்குறவங்க, ஏன் எல்லாரையுமே நம்பி ஒரு ஒரு நபர்கிட்ட நீங்க போன்ல பேசுறீங்கன்னா கூட அவங்களுமே உங்களை பத்தி ஒரு நிமிஷம் கூட யோசிக்கவே மாட்டாங்க. உங்களை சுத்தி வேற ஏதாவது ஒரு உறவுகள் இருக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களை உதறி தள்ளி விட்டு நமக்கு என்ன நம்ம வேலைன்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கூட உங்களை சுத்தி அதிகமா தான் இருப்பாங்க. உங்களுடைய வலிய அதிகமா யாரு புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிற்பாகு பிற்பகுதியில் வரக்கூடிய உறவு. இன்னும் ஆறு மாத காலம் இருக்கு பாத்தீங்களா? இந்த மீனராசி அன்பர்கள் அழாத நாளே கிடையாது. அன்பு கிடைக்கல, தவறு நடக்குது அப்படின்னு உங்களுக்கு சுத்தி இருக்கவங்க யாராவது சொன்னாங்கன்னா அதற்கு முதல் காரணம் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அதுக்கு நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போறீங்க அப்படின்றது கிடையவே கிடையாது. அந்த தவறை ஏற்படுத்துற சூழ்நிலைய உங்ககிட்டதான் உருவாக்குறாங்க. நிறைய மீனராசி அன்பர்கள் தவறு நடந்துருச்சுன்னு தெரிஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணி போறாங்க. காரணம் என்னன்னா கேவலமான விஷயம் இதெல்லாம். ஏன்னா அந்த தவறுக்கான காரணம் உங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கவங்க தவறுக்கு உறுதுணையா இருக்காங்க அப்படின்றத தாண்டி, கண்டுக்கல அப்படின்றத தாண்டி அந்த தவறை செய்ய தூண்டுபவங்களே அவங்கதான். எனக்கு வீட்டுல வந்து சாப்பாடே இல்லை நான் அப்படின்னா என்ன காரணமா இருக்கும்? அந்த மிஸ் ஆகுறதுக்கு மெயின் காரணமே நம்மளுடைய அன்பு அங்க ஏமாற்றப்படுது. அதனாலதான் நிறைய பேர் வந்து வெளியே போய் சாப்பிடுறாங்க. ஒரு நல்ல மனிதர்கள் நண்பராக கிடைக்கும் பொழுது வாழ்க்கை இனிமையாகவே இருக்கும். ஒரு நல்ல உறவு நம்மை தேடி வரும் பொழுது ஒரு ஆக்டிவான ஒரு பர்சனாலிட்டி, நீங்க எப்படி வந்து ஒரு சனி பயிற்சி முடிஞ்சா உங்களுக்கு நல்லதுன்னு நினைச்சீங்களோ அதே போல ஒரு புதிய உறவு வந்தா அது என்ன செய்யும்னா உங்களுடைய மொத்த ஜாதகத்தையும் ஒரு பேஸ்மெண்ட்டே மாத்திரும். உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டா இருக்கும். ஏன்னா மீனராசி அன்பர்கள் அவ்வளவு பிரச்சனைகளை புதுசு புதுசா சந்திச்சிருப்பீங்க, நோய்கள் அதிகமா நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. இன்னமும் ஒருபடி மேல சொல்லணும்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள கண்டிப்பா உங்களுக்கு சூப்பரா இருக்க போகுது. அதுக்கு காரணம் ஒரு நட்பும் ஒரு உறவும் உங்க வாழ்க்கையில வரப்போகுது. இது ஆரம்பத்துல நட்பா கூட இருக்கலாம். நீங்க சொன்னா எவ்வளவு நாள் எவ்வளோ நட்பு வந்துருச்சு, இதுக்கப்புறம் அடி வாங்குறதுக்கு என் உடம்புல சக்தியே இல்லைன்னு கூட நீங்க நினைக்கலாம். அன்பால உங்களுடைய பெயரை வச்சு உங்களுடைய பிசினஸ கூட ஏமாத்தி இருப்பாங்க. சொந்த உறவுகள் சொல்லிக்கொள்ள முடியாத அளவுக்கு சில பிரச்சனைய பண்ணும் பொழுது அந்த மனசு ரணம் இருக்கும் பாருங்க, நைஸா வந்து வாழைப்பழத்துல ஊசி குத்துற மாதிரி குத்தி நம்மள ஒரு விஷயம் ஏத்துற மாதிரி ஏத்திருப்பாங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க மீனராசி அன்பர்களே, இந்த ராகு கேது பயிற்சியில உங்களுக்கு முதன் முறையாக கேது பகவான் முப்பது வருஷம் கழிச்சு உங்களுக்கு பாசிட்டிவா வராரு ஆறாம் இடத்துக்கு. இந்த ஆறாம் இடத்துக்கு வரும் பொழுது அடுத்த பதினெட்டு மாதங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்க போறாரு. இந்த நேரம் உங்களுக்கு ஞானக்காரன் உங்களை கட்டி உட்கார வச்சு உங்களுக்கு ஒரு ஆனந்த பூங்காற்றை கொடுக்கக்கூடிய ஒரு அன்பு பரிசாக நல்ல உறவை உங்களுக்கு கொடுக்க போறாருங்க. நல்லதே நினைக்கிற நீங்க அந்த நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. உண்மையிலேயே உங்களுக்கு ஒர்த்தா அப்படின்றத யோசிக்காதீங்க. எப்படி புரிய வைக்கிறதுனா, ராகு உங்களுக்கு ரொம்பவே வந்து பலமா வரப்போறாருங்க. ஸோ இந்த ராகு ஏன் பலமா வராரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்ல சில வாய்ப்புகளையும் நல்ல சில அமைப்புகளையும் உங்களுக்கு வாழ்க்கையில பரிசாக கொடுக்க போறாரு. அதை பரிபூரணமா நீங்க பயன்படுத்திக்க போறீங்க. நமக்கு கொடுக்க கூட யாருமே கிடையாது. ஃப்ளைட் டிக்கெட்டா இருக்கட்டும், இல்ல பத்து ரூபாய் பணமா கூட இருக்கட்டும், நம்ம வாழ்க்கையில நம்மளை தூக்கி விட கூட ஒரு ஆள் கிடையாது. நமக்கு லிஃப்ட் கொடுக்க கூட அமைப்பில்லாத ஜாதகமா இருந்தாலுமே கூட சரி, வாழ்க்கையே உங்களுக்கு உண்டானதாக வசமாக மாத்திக்கொள்ள இந்த தருணத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. மீனராசி அன்பர்களே, பிரபஞ்சம் அப்படிங்கிறது நமக்கு தகுந்த மாதிரி எப்பயாவது தான் மாறும். அப்படி மாறும் பொழுது உங்களுக்கு குரு பகவான் அப்படின்றவரு சுகஸ்தானத்துக்கு வராரு, புதன் வீட்டுல வராரு. சோ அப்படி வந்திருக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பாராத சில திருப்பங்கள் உங்களுக்கு ஏற்படும். கொடுத்த பணமா இருக்கட்டும், அது உங்களுக்கு திரும்ப கிடைச்சிடும். உங்க வாழ்க்கையில புதியதாக ஒரு உறவு, ஒரு நட்பு, ஒரு குழந்தை அப்படின்ற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தும். இந்த வாழ்க்கை கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா அப்படின்றத விட இந்த வாழ்க்கை இப்பொழுது உங்களுக்கு மகிழ்ச்சியானதாக மாறப்போகுதுங்க.
இந்த நேரத்துல நீங்க சந்தோஷமா இருக்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது. இந்த நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கிட்டு நீங்க அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுங்க. இது உறவு, நட்பு அப்படின்றத தாண்டி உங்களை அடுத்த ஒரு லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு உன்னதமான நேரமா கூட இருக்குதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். மீனராசி அன்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச மீனராசி அன்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களால ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுன்னா அந்த புண்ணியம் உங்களை வந்து சேருங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.